Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை நம்பிக்கையோடும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லது. ரெண்டு நிமிஷத்துல தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாம். முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக வச்சுட்டு செய்யணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. பூர்ண ஞான முத்திரை. பூர்ண ஞான முத்திரையினுடைய பயன்கள்: மனக்கவலை, மன அழுத்தம், பொறாமை எல்லாம் நீங்கி மன அமைதி உண்டாகிறது. இதயம் அமைதியாகிறது. இதயம் அமைதியாகும் பொழுது நம்மளுடைய மனசுல அமைதி தானாவே வந்துடும் இல்லைங்களா? அங்க மன அழுத்தத்துக்கே இடம் இருக்காது. இதயம் அமைதியாகும் பொழுது செயல்திறன், நினைவாற்றல், இரக்கம், கருணை, எல்லா உயிர்களிடத்தும் கருணையை கொடுக்கக்கூடியது இந்த முத்திரை. அஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. பூர்ண ஞான முத்திரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு கையிலையுமே கட்டை விரல ஆள்காட்டி விரல தொடணுங்க. வலது கை மார்பு பகுதிக்கு அருகில பக்கவாட்டில் பார்த்த மாதிரி வச்சிருக்கணுங்க. இடது கை வானத்தை பார்த்த மாதிரி மார்பு பகுதிக்கு கீழ்ப்பக்கம் வச்சிருக்கணுங்க. பூர்ண ஞான முத்திரை ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.